உங்களது வேண்டுதல் விண்ணப்பத்தை கேட்ட கடவுள் சென்னை வெள்ளத்தில் இருந்து சென்னை மக்களை காப்பாற்றினாரா சார்?
ஆம். 30/11/2015 காலை முதல் பெய்ய ஆரம்பித்த கனமழை தொடர்ந்து பெய்தது. பகல் முழுவதும் இரவு முழுவதும் பெய்தது. 1/12/2015 அதிகாலையிலிருந்து தொடர்ந்து மழை பெய்தது, பெய்து கொண்டே இருந்தது. 1/12/2015 அதிகாலையில் சென்னை வெள்ளம் ஏற்பட்டது. நான் அதிகாலை 1:30 மணி அளவில் ஒரு முறை மழையை நிறுத்த வேண்டி கடவுளிடம் வேண்டினேன். பின்பு 3 மணி முதல் 4 மணி வரை கடவுளுடன் நான் பேசுவேன். அப்பொழுதும் மழை நிற்க வேண்டி கடவுளுடன் பரிசுத்த ஆவியினால் நிரம்பி வேண்டினேன். எனது இரண்டு வேண்டுதல் விண்ணப்பத்தை கேட்ட கடவுள் 1/12/2015 விடிந்தவுடன் கனமழையை சார